ராமநாதபுரம் அருகே கடலில் மீன்பிடிக்கும் போது உயிரிழந்த மீனவர் உடற்கூறு அறிக்கை மூன்றரை ஆண்டுகள் கடந்து வழங்க காலதாமதம் செய்வதால் மீனவருக்கு அரசு நிவாரணம் கிடைக்காத நிலையில் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தில் திங்கட்கிழமை ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் இரட்டை ஊரணி ஊராட்சியைச் சேர்ந்த எம். பி. கே. வலசை கிராமத்தைச் சேர்ந்த மீனவர் முனியாண்டி ஆற்றாங்கரை கடல் நீரோடையில் மீன்பிடிக்கும் போது சேற்றில் சிக்கி கடந்த பதினைந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு உயிரிழந்தார். இவரது உடல் மீட்கப்பட்டு ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன. அதுகுறித்து உச்சிப்புளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். முனியாண்டிக்கு மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் மீனவர் முனியாண்டியின் உடற்கூறு மருத்துவ அறிக்கை மூன்றரை ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை வழங்கப்படவில்லை. இதனால் மீன்வளத்துறை மற்றும் மீனவர் கூட்டுறவு சங்கம் சார்பில் வழங்கப்படும் நிவாரணம் கிடைக்கவில்லை. இதனை கண்டித்து உடற்கூறு அறிக்கை வழங்கிடக் கோரி கடற்தொழிலாளர் சங்கம் சார்பில் ராமநாதபுரம் மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த உயிரிழந்த மீனவர் குடும்பத்திற்காக துண்டு விரித்து பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட தலைவர் கணேசன், மாவட்ட செயலாளர் எம். கருணாமூர்த்தி, சிஐடியு நிர்வாகிகள் மலைராஜன், மீன்பிடி சங்க மாவட்ட நிர்வாகி முருகவேல், பனைக்குளம் மீனவ சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.